ஒரே செகண்டு தான் அப்படியே எடுத்துக்கிட்டு. எவ்வளோ நீளமான இந்த ரயில்வே பிரிட்ஜு. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் இந்த நம்ம வரும்போது அந்த இது மிஸ் ஆகிடுது. என்ன சொல்கிறது, அந்த இந்த பாலத்தில் அந்த ட்ரெயின் கடந்து போகிறது தான் நமக்கு முக்கியமாக பார்க்கணும். இருந்தாலும் என்ன, நமக்கு இந்த போட்டு போகிறத நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். கடலில் அந்த போட்டு போகிறது அருமையாக இருக்குது இந்த இடம். எல்லாம் என் வண்டி எடுக்க சொல்கிறாங்க. நம்ம ஏன் மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்கணும், எடுத்துருவோம். ராமேஸ்வரம் நிறையா பியூட்டிஃபுல் தான். எல்லாம் யானைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க.
Turn right to stay on National Highway 87.
ஏதோ விசேஷம் போல இருக்கு. இறங்கி கேட்டுவா, கேட்டுப்பா.
சாமி ஊர்வலம்.
இதுதான் நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்க அக்னி தீர்த்தம். இங்கேருந்து அப்படியே நம்ம இங்கே குளிச்சுட்டு உள்ள கோயிலுக்கு போனால் அங்கே எல்லாம் தீர்த்தத்தில் இது பண்ணுவாங்க. கோயில் உள்ளே இந்த ஃபோன்லாம் அலௌடு இல்லை. ஸோ நம்ம வெளியில் மட்டும் எடுக்க போகிறோம். ஏன்னா உள்ளே அலௌடு கிடையாது, அதுதான் ஒரு பிரச்சனை. நம்ம அப்படியே ஃபோனை வெளியே கொடுத்துட்டு தான் நம்ம இது பண்ணணும். வெளில கிளாக் ரூமில் போட்டு வெயில் வந்து பட்டையை கலப்புது, ஒன்றும் சொல்ல முடியல. இது வந்து உஜ்ஜயினி மகாகாளியம்மன் கோயில். இது கோயில் அப்படியே உள்ளே போவோம். அப்படியே தீர்த்த இங்கே குளிச்சுட்டு போய் அங்கே உள்ள தீர்த்தத்தில் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றி தான் உள்ளே போகணும் கோயிலில் தரிசனத்துக்கு. வாங்க அப்படியே போவோம். ராமேஸ்வரம்ன்றது லட்சக்கணக்கில் மக்கள் வந்துட்டு போகிற இடம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. பாருங்க சிப்பி ருத்ராட்சம். ஆனால் ருத்ராட்சம்லாம் ஒரிஜினல் இல்லை இதெல்லாம். பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இல்லை, ஏதோ நம்ம ஒரு வடநாட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே இருக்கிற இந்திக்காரங்க எல்லாம் பார்த்தா பஞ்சாபி தாபா அது இதுன்னு. நான் வெயில் செம வெயில், பட்டையை கலப்புது, ஒன்றும் சொல்ல முடியல, சரியான வெயில். கோவில் திறந்துருக்கா தெரியல, வாங்க போவோம்.
கோயில் க்ளோஸில் தான் இருக்குது. திரும்பவும் 3 மணிக்கு 4 மணிக்கோ திறப்பாங்க அகைன். அப்போ போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. நம்ம தனுஷ்கோடி போயிட்டு வந்தோன்னா இங்கே வரத்துக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். தனுஷ்கோடி போயிட்டு வந்தோன்னா இங்கேருந்து 25 கிலோமீட்ரு தனுஷ்கோடி. அங்கே போய் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு, தரிசனத்துக்கு ஒன்றும் இல்லைங்க தனுஷ்கோடியில். இதுதான் பொது தரிசனம். தனுஷ்கோடி போயிட்டு வந்தோன்னா கரெக்டாக இருக்கும். 100 ரூபா டிக்கெட்டு, 200 ரூபா டிக்கெட்டு. இங்கேருந்து இந்த ராமர் பாதம் 2.5 kilometre, railway station 1.5 kilometre, bus stand 3 kilometre, Lakshmana தீர்த்தம் 1.5 கிலோமீட்ரு, தனுஷ்கோடி 25, கோதண்டராமர் கோயில் 12. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு தனுஷ்கோடி தான் போக போகிறோம். ஏன்னா போயிட்டு வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கலான்னு. ஏன்னா இப்போ எப்படின்னு டைம் இல்லை நமக்கு. ஸோ தனுஷ்கோடி போயிட்டு இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்புற மாதிரி தான். இப்போ இது எங்கள் விசேஷம் இருந்தாலும் இந்த தேர்லாம் ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த தேர்லாம் பாருங்கள். முன்னாடிலாம் நான் வரும்போதெல்லாம் ஒரு நான் சொல்கிறது ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி இந்த பக்கம் தான் அந்த தீர்த்தத்தில் குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. தேர் பாருங்கள். அதான் ஏதோ ஒரு விசேஷம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் போய் தனுஷ்கோடி பார்த்துட்டு அப்படியே வரலாம். வந்துட்டு நான் இங்கே தரிசனம் பண்ண போகிறேன். ஏன்னா பண்ணால் கூட இது ஒன்றும் உள்ளே போய் வீடியோ செல்ஃபோனே அலௌடு இல்லை உள்ளே. ஸோ அதனால் thanks for வாட்சிங்.